எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் காலையில் சமையலறைக்கு போன உடனே முதலில் இதை செய்யுங்கள். வாழ்க்கையில் வறுமையே இருக்காது, கடன் வராது, திடீர் அதிர்ஷ்டம் ராஜயோகம் வீட்டுக்கு வரும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். பொதுவாக இது எல்லாருமே நினைக்கக்கூடிய விஷயம். ஒரு சில வீடுங்களில் மட்டும் இவ்வளோ வசதி வாய்ப்போடு இருக்கிறாங்க, அது என்ன பணம் சேர்ற இடத்துலையே தான் சேருமா, நம்ம கிட்டக்க நமக்கு வராதா, நமக்கு ஏன் இடிச்சுக்கோ பிடிச்சிக்கோ கடிச்சிக்கோன்னு இருக்குது, பணத்தை பார்த்த அந்த 10வது நாளே நம்ம கையில் பணம் இருக்க மாட்டேங்குது, கையில் பணம் காசு தங்க மாட்டேங்குது. அப்போ நம்ம ஏதோ ஒரு குறை செய்யறோம். இப்போ நம்ம நினைப்போம், அவங்க அந்த அம்மா வேண்டாத வேண்டுதல் இல்லை, செய்யாத பூஜை இல்லை அப்படின்னு நம்ம பேசிக்குவோம் இல்லைங்களா? தினம் கோவிலுக்கு போயிட்டு வராங்க, ஏதாவது ஒரு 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 முறையில் ஏதோ ஒரு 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 வழிபாடு ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அந்த அம்மா அப்படின்னு நம்ம எல்லாருமே பொதுவில் பேசுறது உண்டு. அந்த மாதிரி விஷயங்களில் வழி வழியாக நம்மளுடைய முன்னோர்கள்லேருந்து கடைப்பிடிக்கிற விஷயங்களில் ஒரு விஷயந்தான் இது. நம்ம சமையலறைக்கு போன உடனே இப்போ நிறைய பேருக்கு இந்த ஒரு டவுட் என்ன இருக்குன்னா, தாம்பத்தியம் மேற்கொண்டால் நம்ம காலையில் குளிச்சுட்டு தான் சமையலறைக்கு போகணுமா அப்படின்றது. ஏன்னா காலையில் நம்ம எழுந்த உடனே நீங்கள் அதுக்காகவே நம்ம தாம்பத்தியம் மேற்கொள்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அரை மணி நேரம் முன்னாடி எழுந்தீங்கன்னா குளிச்சுட்டே சமையல் அறைக்கு போகலாம். ஏன்னா நம்ம பணத்துக்கு தான் பிரச்சனை, பணத்துக்கு தான் கஷ்டம், பணம் தங்க மாட்டேங்குது, மகாலட்சுமி ஏன் வீட்டில் வந்து உக்கார மாட்றா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு செய்யலாம். அப்படி இல்லைம்மா என்னால் எழுந்து அந்த மாதிரி காலையிலேயே குளித்தா எனக்கு ஃபஸ்ட்டு தும்பல் தும்புறதுக்கே சரியாக இருக்கும், அதுலேயே எனக்கு உடம்பு டயர்டாகிடும், அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு சமைச்சி பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கட்டி அவங்கள கிளப்பி விட்டு என் கணவருக்கு செஞ்சு எல்லாம் நான் பண்ணுறதுக்குள்ளே எனக்கு டைம் ஆகி போயிடுமா, அதனால் நான் என்ன பண்ணட்டும்? தாம்பத்தியம்ன்றது நம்ம வேண்டாம் காலையில் எழுந்து குளிக்கணுன்றதுக்காகவே ஒரு சிலர் அது வேண்டான்னு ஒதுக்குறதுனாலேயே நிறைய பேர் வீட்டில் என்னென்னவோ பிரச்சனை இப்பெல்லாம். வேறு ஒரு பொண்ணை வச்சுக்கிறது, வேறு இதில் ஈடுபடுறது, அந்த மாதிரிலாம் என்னென்னவோ சொல்லுவாங்க இல்லைங்களா? பகலில் தாயாகவும் இரவில் வேசியாகவும் நம்ம நடந்துக்கணும். கல்யாணம் ஆன பெண்களுக்கு சொல்லி அனுப்புகிற ஒரு அறிவுரையில் அது ஒன்று. ஏன்னா அது என்ன இருக்கிறாங்களோ அந்த மாதிரி கைக்குள்ளே போட்டுக்கிறதுன்றதும் அதுலேயும் இருக்குது இல்லைங்களா? சரி, தாம்பத்தியம் மேற்கொண்டோம், இப்போ நான் காலையில் எழுந்து அடுப்பு பற்ற வைக்கிறேன், அதனால தான் எனக்கு பிரச்சனை வருதாம்மா அப்படின்னு நீங்கள் நினைக்கும் பொழுது மஞ்சள் எடுத்து கொஞ்சம் தண்ணீரில் கலந்து நல்லா கையை காலை கழுவிக்கோங்க.
மஞ்சள் தண்ணீரை 3 முறை தலையில் தெளிச்சுக்கோங்க. தெளிச்சுக்கிட்டு பல்லை விளக்கிடுங்க. ஃபஸ்ட்டு பல்லை விளக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மஞ்சள் நீரில் இந்த செஞ்சுட்டு போய் சமையல் செஞ்சு பாருங்கள். அப்போ நம்மளுக்கு அந்த ஒரு எந்த ஒரு ஏதாவது ஒரு இதனால் இருக்குமோ அதனால் இருக்குமோன்னு நினைக்கிறதே அந்த ஒரு அரட்டை மனசில் இருக்குது இல்லைங்களா, அதுவே நம்மளுக்கு இல்லாமல் போகும். சரி, தாம்பத்தியம் இருந்தவங்களுக்கு இப்படி. மாதவிடாய்க்கு எனக்கு தயவுசெய்து நான் சொல்லிக்கிறேன், 1/2 அன் ஹவர் முன்னாடி எழுந்து குளிச்சுட்டு, நீங்கள் எப்பவுமே தலை குளிச்சுட்டு போய் அடுப்பில் நின்னீங்கன்னா உங்களுக்கு ஐஸ்வர்யம் நிறையும். நம்ம வீட்டில் அந்த அன்னபூர்ணி தாய் வசிக்கிறாங்க அங்கே. அந்த மாதிரி இந்த தலை குளிக்கிறது வந்து அடுப்பை தொடவே மாட்டாங்க நிறைய பேர். என்னம்மா நீங்கள் புதுசாக எனக்கு சொல்லி கொடுக்குறீங்கன்னு நினைக்காதீங்க. நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச தீட்டா, நீங்கள் பெருசாக தீட்டை பெருசாக சொல்கிறீங்களான்னு நினைக்காதீங்க. எனக்கு தெரிஞ்சதாக நான் சொல்கிறேன். இல்லைம்மா அப்படியும் முடியாதும்மா என்னால் இந்த விஷயம்லாம் நான் இப்படி, ஏன்னா இப்போல்லாம் வந்து முன்ன மாதிரி கிடையாது, எல்லாம் இந்த பேண்டிஸ் போடுறது அந்த மாதிரி அந்த இதுவே கண்ணுக்கு தெரியாமல் பிள்ளைங்க கரெக்டாக அதெல்லாம் அழகாக வச்சுக்கிறாங்க. அது வேறு விஷயம். அப்போ நம்ம மஞ்சளை கரைச்சி அதே மாதிரியே செஞ்சுட்டு கூட நீங்கள் செய்யுங்க, வேறு என்ன பண்ணுறது, அது ஒரு விஷயம். அடுத்தது எப்பவுமே நம்ம அடுப்படிக்குன்னு போன உடனே முதல்ல ஒரு விஷயம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு, ஏன் நான் சொல்கிறேன் 90% குளிச்சிருங்க. உடம்பு முடியாதவங்க, என்னால் முடியவே முடியாதுன்றவங்க மட்டும் இந்த மாதிரி செஞ்சுட்டு போய், ஏன்னா கடவுள் வந்து ஒரு இது வச்சிருக்கிறார், முதியோர்களுக்கும் இந்த உடம்பு சரியில்லாதவங்களுக்கும் ஒரு வழிமுறை, இது நீ செய்யலாம் தப்பு கிடையாது அப்படின்ற மாதிரி கடவுள் நம்மளே மன்னிப்பாருன்னு ஒரு இருக்குது. சரி, இப்போ நம்ம சமையல் அறைக்கு போன உடனே ஃபஸ்ட்டு வேலை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அரிசி மாவு இருக்கு இல்லைங்களா, அதை நல்லா குழ குழன்னு கரைச்சி வச்சுக்கோங்க. கரைச்சி வச்சுக்கிட்டு அந்த அரிசி மாவு ஒரு துணியில் தொட்டு சின்னதாக ஒரு கோலம், அடுப்பு மேடையை அடுப்பை தொடச்சிடுங்க. கேஸ் அடுப்பை தொடச்சிட்டு சின்னதாக குட்டியாக ஒரே ஒரு ஸ்வஸ்திக் போட்டால் கூட போதும். ஒரு ஸ்வஸ்திக் போட்டு ஒரு குங்குமத்தை வச்சுட்டு முதல்ல எடுத்த உடனே பாலை அடுப்பில் வைங்க. ஏதாவது இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, பொங்கல்னா பொங்கல் அடிக்கடி வாரத்துக்கு ஒரு முறையாவது உங்கள் வீட்டில் பொங்கல் செய்யுங்க. ஒரு நாளாவது சக்கரை பொங்கல் செஞ்சு கொடுங்க. மாதம் ஒரு நாளாவது சக்கரை பொங்கல் செய்யுங்க. வீட்டில் செஞ்சு வச்சுட்டு அதை அப்படியே வெள்ளிக்கிழமையில ஒரு நாள் செய்யுங்க. சாமிக்கிட்ட நெய்வேத்தியம் பண்ணுங்கள், பிள்ளைங்களுக்கு கொடுங்க. எங்கள் வீட்டில் யாரும் சாப்பிட்றதுக்கு இல்லைன்னா பக்கத்தில் அக்கத்தில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொண்டு போய் கொஞ்சம் கொடுங்க. சக்கரை பொங்கல், இந்த வெண்பொங்கல், பால் பொங்குறது, இந்த பொங்கலோ பொங்கல்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த பால் பொங்குறதே நம்ம குடும்பத்துக்கு ஒரு ஐஸ்வர்யத்தை உண்டு பண்ணுறதுங்க. பாலை பொங்க விடுங்க. ஆனால் அதுக்காக நீங்கள் தான்மா சொன்னீங்கன்னு சொல்லிட்டு பொங்க விட்டு வழியே விட்டுட்டு உட்காந்துருக்கக்கூடாது. பொங்குற வரைக்கும் பக்கத்துலேயே நிற்கணும். அடுப்பில் பாலை வச்சிட்டோம்னா ஏதோ ஒரு வேலையை பார்க்க போகிறோன்னு போகக்கூடாது. பால் வந்து தீயக்கூடாது. பால் பொங்கி அது அடுப்பு மேலே பட்டு அந்த தீஞ்ச வாசனை இருந்துக்கிட்டே கூடாது சமையல் அறையில். அடுத்த கட்டம் என்னென்னா, சாதத்தை போட்டுட்டு சில பேர் சாதத்தை தீய விட்டுருவாங்க. பால் கொஞ்சமாக இருக்குதுன்னு சூடு பண்ண வச்ச மறந்துட்டேன்னு சொல்லிட்டு அப்படியே பால் தீஞ்சு போயிடும். அந்த மாதிரிலாம் செய்யாதுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பொங்குற மாதிரி எந்த ஒரு விஷயமும் எனக்கு தெரிஞ்சு எடுத்த உடனே பால் காய்ச்சறது ரொம்ப அருமையான ஒரு வேலை. தினந்தோறும் நீங்கள் அதை நான் சொன்ன மாதிரி ஒரு கோலத்தை போட்டுட்டு, மாக்கோலம், பச்சரிசி மாவு, ரொம்ப அது மாவாக நம்மளுக்கு கிடைக்குது இல்லைங்களா, அதுலேயே கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி குழச்சி லைட்டாக அது கோலம்னு நம்ம போட்டோன்றதுக்காக அந்த பச்சரிசி மாவில் கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நீங்கள் ஆரம்பித்து பாருங்கள். இந்த பண வறட்சி இருக்காது நம்ம வீட்டில். அடுத்தது கடனே வராது. கேஸ் அடுப்பை எடுத்து ஒரு துணி, நல்ல துணி, வெள்ளை துணி இதுக்குன்னு வச்சுக்கோங்க, தொடச்சிட்டு அந்த கோலத்தை போட்டுட்டு நம்ம அந்த விளக்கு அடுப்பு மேலே பாலை வைக்கிறது மூலியமாக அந்த கடனே நம்ம வீட்டுக்கு இருக்காது. எப்பயுமே சுத்தம் சோறு போடும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி சுத்தம் என்பது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம செய்ய செய்ய, நான் சொன்ன மாதிரி மாதத்துக்கு ஒரு நாளாவது சக்கரை பொங்கல் செய்யுங்க. ஒரு வெள்ளிக்கிழமை எடுத்துக்கோங்க. இந்த வெள்ளிக்கிழமை நான் சக்கரை பொங்கல் கொஞ்சமாக செஞ்சு உங்கள் வீட்டு குலதெய்வமோ இல்லை அங்காள பரமேஸ்வரியோ எந்த தெய்வத்தையோ நான் நினச்சிக்கிட்டு இந்த பொங்கல் நான் வைக்கிறேன். என் குடும்பத்தில் கஷ்ட நிலைமை இருக்குது, பணத்துக்கு தான் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க தொழில் மேம்படும், வேலை மேம்படும். எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வேலை, இன்னொரு வேலை நீங்கள் செய்கிற மாதிரி உங்களுக்கு நல்லா உங்களுக்கு அந்த பண வரவு வீட்டில் இருந்து கொண்டே இருக்கும். கடனே இருக்காது அந்த வீட்டில். நீங்கள் இதை மாரி கடைப்பிடிச்சி பாருங்கள். நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா, குடும்பம் சம்பாரிச்சுன்னு வந்து கொடுக்குற ஒரு ஆம்பளையாக இருந்தாலும் பெண்களுக்கு வந்து பெண்கள் கையில் இருக்குது அந்த குடும்பத்தை பார்க்கறது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா. அந்த மாதிரி விஷயங்களில் தான் இது ஒன்று. இதை நீங்கள் கடைப்பிடிச்சி பாருங்கள் தினந்தோறும். அதே மாதிரி நைட்டு இரவு நேரத்தில் பாத்திரத்தை முடிஞ்ச அளவு கழுவி அந்த கூடையில் போட்டுட்டு போய் படுங்க. அது இன்னுமே நம்ம வீட்டுக்கு ஐஸ்வர்யத்தை உண்டு பண்ணும். மகாலட்சுமி நம்ம வீட்டை சுற்றி சுற்றி வராங்கன்னு நினச்சிக்கோங்க. அந்த மல்லிகைப்பூ மனமும் அந்த வீட்டோடைய வாசனையும் நம்ம ஏற்றி வைக்கிற அந்த வத்தியோட மனமும் சேர்ந்து நம்ம வீட்டில் பண வறட்சியிலுமே இல்லாதல் போகும். திடீர் அதிர்ஷ்டம் ராஜயோகம் உண்டாகும். நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.